ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to
Kala.agalya_vlogs.
Kalagalya_vlogs. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி தேவதை, தேவதையா பிரின்சஸா, என்னம்மா பேர் அதுக்கு?
பிரின்சஸாக மாற்ற போகிறோம்.
பிரின்சஸாக மாற்ற. ஆல்ரெடி இவங்க நம்ம தேவதை தான். இவங்களை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி கொஞ்சம் மேக்கப் எல்லாம் போட்டு முழு தேவதையாக வந்து நம்ம வந்து மாற்ற போகிறோம், முழு பிரின்சஸாக. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மேடமோட ஸ்கூல், பாப்பாவோட ஸ்கூலில் கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் வந்து பண்ணுறாங்க.
பார்த்தீங்கன்னா
ஸோ அதுக்காண்டி தான் அச்சுக்கு கொடுத்த கேரக்டர் வந்து பிரின்சஸ். ஏ ஜாலியாச்சு. ஸோ வந்து அவளை எப்படி ரெடி பண்ணி பாப்பா எவ்வளோ அழகாக வரப்போறான்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சாமி மாதிரி ஆக்கணுமே, அந்த கடையில் தான் அழகான ஒரு பிரின்சஸ் தேவதையோட ட்ரெஸ் வாங்கியிருக்கோம்.
ம் ம் ஆமாம், ஆல்ரெடி நம்ம
மேக்கப்லாம் பண்ணி உங்களுக்கு சர்ப்ரைஸாக காட்டுவேன்.
துர்காதேவி அம்மன் காஸ்டியூம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதே கடையிலேருந்து தான் இந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸும் வாங்கியிருந்தோம். ஸோ இவங்க சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லு,
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம கலப்ப தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
அழகா இருக்குல்ல பார்த்தீங்களா? நான் ஸ்டார் ஓட்டினேன்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். பிரின்சஸ் ரெடி பண்ண.
ஏன்னா உன் முகம் ஃபஸ்ட்டு தெரியல அதுக்கு.
ஆமாம், பிரின்சஸ்க்கு தான் மசாஜ் கொடுப்பாங்க, தலை சீவி விடுவாங்க, பிரின்சஸ் ராணி மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. கண்ணு மூடு, கண்ணு மூடு, பவுடர் அடிக்க போகிறேன். கண்ணு மூணு வாய் ஓப்பன் ஆகக்கூடாது. அம்மா சொல்றது எல்லாரும் பார்ப்பாங்க, அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்றது கேட்குறா அப்படின்னு.
நான் மூடி போட்டு போதும்.
போதும் போதும், அவ்வளோ. நெக்ஸ்ட் வந்து ஐ ஷேடோ. இல்லை இல்லை, ஐப்ரோ விட்டு வந்துட்டு அம்மா. என்ன கண்ணை திறக்கக்கூடாது.
அழகி.
கண்ணு நார்மலாக மூடு. திரும்ப எந்த பக்கம்?
இந்த பக்கம் லிப் பாம் இந்தாங்க, லிப் பாம்.
என்ன பண்ண?
அப்படியே வெளியே கொண்டு வந்துருடி நீ. Hair style last time hair style இல்லம்மா. பாத்தியா டைம் அப்படியே ஓடிச்சு பாத்தியா?
அகல்ச்சி இருக்கு ஒரு பின்னு.
முடி மொத்தமும்.
அதுதான் இருமா இருமா வாரிடுறேன் நான். இதோ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் அம்மா, சீக்கிரம் பிடிச்சிட்டேன். அப்புறம் அப்படியே கரெக்டாக இருக்கா? ஆனால் இன்னும் ரெண்டு சைடு வேணா
சைடு முடியெல்லாம் வாரி விடுமா.
அக்கா போடுமா.
சரி, நான் போடுறேம்மா, உனக்கு தாம்மா போட போறேன், நானாம்மா போட போறேன்.
இருமா. ஓ, இரு, ஒன்னொன்னா போடுவாங்க.
அம்மிட்டு தேவதை மாதிரி இருக்குடி. அழகி தங்க பிள்ளையோ கண்ணு போட்டு வச்சிருக்கேன் அம்மா. வைக்கலையா? வைக்கிறேன்.
ஏன்னா இறகுல மாட்டிக்கிது. இரு அனு, அனு நகர அப்படி ஃபுல்லாக எடுக்கலாம்.
போட்டோ எடுத்துருமா
ஃபோட்டோ மேலே ஏக்கிலையா?
இல்ல, நேரா வச்சு ஒரு போட்டோ எடு.
வாடி போய் போய் ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அடுத்து டிஃபன் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ். என்ன ஸ்நாக்ஸ் அவளுக்கு?
பாப்பா பத்திரம், அம்மா எடுத்துட்டு வருவாங்க.
கீழே வந்து தரேன் அம்மா, கீழே வந்து தரேன். என்ன ஃபோட்டோ.
இங்க திரும்ப.
சூப்பர். என்ன பண்ணணும்? திரும்பி அம்மா சொல்லும் போது திரும்பி சிரிக்கணும். சொல்லும் போது இப்போ இல்லை, வெயிட் பண்ணு. திரும்புங்க, திரும்பி சிரிங்க. அப்படியே நடந்து வாங்க பொறுமையா.
ஒன் சைடு உட்கார போறியா?
என்னாச்சு, உனக்கு இதுதான்.
ஸ்டாண்ட் எடுத்துக்கணும்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு அம்மாக்கு.
பாய்.
பாப்பாவை ஸ்கூலில் விடுறதுக்கு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.